உன்னுடைய தலைக்கனம் தான் உன்னை அழிவு, உன்னை அழிப்பது உன் தலைக்கனம். உன் தாயை தந்தையே மனைவி குழந்தைகளை எல்லாமே அப்புறப்படுத்தியது உன் தலைக்கனம். மோடியை உட்கார வச்சுக்கிட்டு மோடி பெரியவரா Vijay பெரியவரா அப்படின்னு ரசிகன்ட்ட கேட்டாக்கா ரசிகன் சொல்லுவான் Vijay தான் பெரியவர்னுவான். உங்கள் வீட்டில் அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு நீ வந்து சாப்பாடு போட்டு, அது கஞ்சியாக இருந்தாலும் கூழாக இருந்தாலும் அவங்க சாப்பிட்டு நிம்மதியாக என் புள்ள நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு வாழ்த்துறாங்களே, அந்த வாழ்த்துல தான் வந்து நீ முதலமைச்சராக ஆக முடியும். நமது இந்திய நாட்டில் வந்து ஒவ்வொரு குடிமகனும் அரசியலுக்கு வருவது அவர்களை வந்து யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. அனைவருக்கும் வந்து உரிமை, தன்னுடைய உரிமை, யார் வேணாலும் வரலாம் அரசியலுக்கு. Vijay அவர்கள் வந்து அரசியலுக்கு வருவதில் வந்து எந்த ஒரு நஷ்டமும் நமக்கு இல்லை. அவர்களை வாழ்த்தக்கூடிய ஒரு விஷயம்தான். நல்லது செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏன்னாக்கா திராவிடர்கள் அதிமுக திமுக இப்படி திராவிட கட்சிகளுக்கு நடுவில் வந்து ஒரு யாராவது ஒருத்தங்க வரணும், மூன்றாம் இதில் வந்து யாராவது ஒருத்தங்க நல்லது பண்ணணும் அப்படின்ட்டு எல்லா மக்கள் வந்து இருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து தலைவரை வந்து ரொம்ப எதிர்பார்த்தாங்க. நமது மக்கள் தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ரொம்ப எதிர்பார்த்தாங்க. அவருடைய சூழ்நிலை பொறுத்து அது தவிர்க்கப்பட்டு விட்டது. அந்த இடத்த வந்து விஜயகாந்த் வந்து நிரப்புவார் அப்படின்ட்டு நாங்கள் எல்லாருமே நினச்சிட்டு இருந்தோம். விஜயகாந்த் நல்ல ஒரு மனிதரை வந்து நாங்கள் இழந்துட்டோம். அந்த இடத்துல வந்து யார் நிரப்புனா கூட எங்களுக்கு வந்து அது ஒரு சந்தோஷம்தான். Vijay வராரா, ஓகே ரைட், அவருக்கு அது யார், அவர்னா வந்து எங்களுக்கு விரோதியா? ஏன்னா அவர் வந்து தலைவரை பார்த்து அவருடைய வசனங்களை பேசி நடித்து காட்டினதுனால தான் வந்து அவருக்கே வந்து வாய்ப்பு கிடைச்சிது சினிமாவில். அப்படி அந்த வாய்ப்பு கிடைச்சதுனால அவருடைய புகைப்படம், அவருடைய பேர் பாடலில் அது இல்லாமல் எந்த படமே இருக்க முடியாது. இப்போ வந்திருக்கிற லியோ படம் கூட அதற்கு ஒரு சாட்சின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன். அவருடைய ஸ்டைலு, மேனரிசம், பஞ்ச் டைலாகு, குட்டி கதை, இது எல்லாமே தலைவருடைய இதை தான் பின்பற்றி அவர் வந்து எல்லாமே இந்த அளவுக்கு ஒரு புகழ் உச்சியில் வந்திருக்காரு. ஆனால் என்ன ஒரு விஷயம்னாக்கா, Thalapathy Vijay அவர்களுக்கு நான் என்ன சொல்ல வர்றதுனாக்கா, நீங்கள் கண்டிப்பாக வந்து நல்ல மனசோட தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும், மனசார நல்லது செய்யணும்ட்டு நீங்கள் வந்து உண்மையாகவே வந்து அரசியலுக்கு நீங்கள் வரணுனாக்கா நீங்கள் கண்டிப்பாக வந்து நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. இப்போ இந்த நடுவில் இந்த வந்து இந்த வேலையெல்லாம் காட்டுறீங்க இல்லையா, சரியாக அந்த அரசியல்வாதிகள் செய்கிறாங்க இல்லையா, அன்றைக்கி வந்து ஒரு நாள் வந்து ஃபுல்லாக அப்படி நோட்டீஸை நீட்டினீங்க, அதில் பார்த்தாக்கா ஜோசப் விஜயன் இருந்து திடீர்னு இன்றைக்கி பார்த்தாக்கா அரசு அந்த மேடையில் வந்து விஜயன் இருக்குது. இப்படி மாறக்கூடாது. அதாவது எப்படின்னாக்கா மக்களை எப்படி ஏமாற்றலாம், எப்படி ஓட் இது பண்ணலாம், இப்படி ஏமாற்றக்கூடாது. மக்களை வந்து எந்த அளவுக்கு வந்து மீட்கலாம், இந்த கஷ்டத்திலிருந்து மீட்கலாம், தொலைநோக்கு பார்வையோடு இந்த மக்களுக்கு நல்லது செய்யலாம். அதாவது நாளைக்கே நல்லது செய்யன்றலாம் கிடையாது. தொலைநோக்கு பார்வையோட ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு கூட அந்த பயன் வந்து அவருடைய மகன் இருக்கார், அவங்க மகன் பேர பிள்ளைகளுக்கு கூட அது யூஸ் ஆகும். அப்படி ஒரு நல்ல ஒரு சிந்தனையோடு வந்து அரசியலில் இவர் வராருன்னு வச்சுங்களேன், எல்லாருமே வரவேற்பார்கள். முக்கியமாக நான் Vijay சாருக்கு வந்து ஒரே ஒரு கோரிக்கை தான். ஏன்னா எஸ்ஏ சந்திரசேகர் வந்து இப்போ நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க புரட்சி அப்படி இப்படின்ட்டுலாம். புரட்சி இயக்குனர் என்றாலே வந்து அவர் தான், எஸ்ஏ சந்திரசேகர் தான். இப்போ இன்றைக்கி 1000 இயக்குனர்கள் வரலாம். ஆனால் புரட்சி இயக்குனர்ன்றது வந்து அந்த காலத்தில் வந்து அப்படி ஒரு வசனங்கள், அந்த ஆக்ரோஷமான இந்த விஷயங்கள்லாம் வந்து அவர் நல்லா பண்ணிகிட்டு இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு நிறைய விஜயகாந்திலிருந்து நிறைய நடிகர்களை வந்து அவர் உருவாக்கி வச்சுருந்தார். ஆனால் தன்னுடைய மகனான உங்களுக்கு ஒரு எத்தனையோ படங்களில் வந்து நான் ஹீரோவாக நடிக்க வச்சு எல்லா படமும் இது ஆகி அவர் ஏற்கனவே சேர்த்து வச்ச சொத்து வீடு கீடு எல்லாமே வந்து இழந்து, யாரால்? உங்களால். உங்களை நடிக்க வச்சு நடிக்க வச்சு எல்லா படமும் ஃப்ளாப் ஆகி எல்லா சொத்துக்களும் இழந்துட்டார் உங்களால். அப்படிப்பட்ட ஒரு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு டைரக்டரையும் போயிட்டு ஒவ்வொரு வீட்லேயும் கதவு தட்டி, எப்பா இதுமாரி வந்து என்னுடைய படத்தில் வந்து நடித்தா ஒர்க் அவுட் ஆக மாட்டுது, நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுங்க, உங்களுடைய அந்த அந்த நேம், இந்த நேமுக்காக சின்ன படத்துக்கு வருவாங்க அப்படின்னு ஒவ்வொரு வீட்லேயும் அவர் தவிச்சார் இல்லையா? இப்போ அதேமாரி அரசியல்லையும் வந்து நம்ம மகனை வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் ஆக்கணும், சினிமாவில் ஒரு சூப்பர் ஸ்டார் ஆக்கணும், அரசியலில் முதல்வர் ஆக்கணும். இதெல்லாம் வந்து இப்போ உனக்கு இந்த என்னெல்லாம் தோணுது இல்லையா, நம்ம வந்து இந்த இடத்த பிடிக்கணும், இதெல்லாம் வந்து உங்கள் அப்பா கிட்ட இருந்து வந்தது தான். உங்கள் அப்பா தான் ஊட்டி ஊட்டி வளர்த்தாரு. இந்த ஆசை கூட அவர் தான் ஊட்டி ஊட்டி வளர்த்தாரு. ஆனால் அவரோட வந்து நீங்கள் வந்து இப்போ குடும்பம் நடத்த முடியாமல் பக்கத்தில் வச்சு, ஒரே அப்பா தான் ஒரே அம்மா தான், நீ ஒரே பையன் தான் நீ அப்படின்னும் போது 80 வயசு மேலே ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு அம்மா அப்பா மகன் எவ்வளோ பெரிய விஷயம், மகன் மகள் மனைவி, காதலித்த மனைவி, அது கூட இத்தனை பேரை வந்து நீ உதாசீனப்படுத்தி அவங்க எல்லாத்தையும் வேறுபடுத்தி ஒதுக்கி விட்டுட்டு ரசிகர்கள் இருந்தால் போதும், அவங்கள வச்சு நான் ஜெயிச்சிடலாம் அப்படின்ட்டு நீ வந்து தப்பான எண்ணத்தோட நீ அரசியலில் இறங்குனா உன்னுடைய களம் நலமாக வராது, வேறு மாதிரியாக தான் எதிர்வினையாகும். ஏன்னா உன்னை பெத்த அம்மா அப்பா அவங்களுடைய மனம் குளிரணும். அவங்க மனம் குளிரணும்னா உங்களோட உங்கள் வீட்டில் அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு நீ வந்து சாப்பாடு போட்டு, அது கஞ்சியாக இருந்தாலும் கூழாக இருந்தாலும் அவங்க சாப்பிட்டு நிம்மதியாக என் புள்ள நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு வாழ்த்துறாங்களே, அந்த வாழ்த்துல தான் வந்து நீ முதலமைச்சராக ஆக முடியும். அப்படி மனைவி குடும்பம் அப்படி தான், மகன் மகள் அவங்க கூட உங்கள்கிட்ட வந்து இது இல்லை. அப்புறம் ஏதோ சொல்கிறாங்க, திரிசா சொல்கிறாங்க, கீர்த்தி சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து வேறு விஷயம். அது அந்தந்த காலகட்டத்தில் எல்லாத்துக்குமே இருக்க தான் செய்யுது, தப்பு இல்லை. ஆனால் யார் வந்தால் எந்த ஒரு நடிகை வந்தாலும் வீட்டு வாசலோடய வச்சிடணும். மனைவி மட்டும்தான் வீட்டில், செருப்பை வந்து வெளியில் தான் வைக்கணும், உள்ளார வைக்கக்கூடாது. புரியுதுங்களா? அதனால் இந்தமாரி சில விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. உங்கள் மேலே நீங்கள் என்ன செய்கிறீங்கனாக்கா, மக்களுக்கு என்னென்ன நல்லது பண்ணணும்ட்டு நினைக்கிறீங்க இல்லையா, அதுக்கப்புறம் ஒரு லிஸ்ட்டு போட்டுங்க. அதேமாரி மக்களுக்கு நாம் வந்து என்னென்ன விமர்சனங்கள் வந்தால் அதை வந்து நிறைவு, அதாவது அதை தவிர்த்து அவனுக்கு பதில் கொடுக்கணும், இந்த ரசிகர்களை வச்சு நம்ம மூட்டி அது ஒரு ஃபைட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கணும். இந்த வாய்ப்பாக எடுத்து, ஓ நம்ம மேலே இவ்வளோ இவ்வளோ குறைகள்லாம் இருக்குது, இது நம்ம வந்து இது நிறையாக்கணும், இனிமேல் இந்த தவறு பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சி அந்த தவறுகளை வந்து சரி செய்யணும். ஓட்ட இந்த பலம் பலவீனம் எல்லாமே வந்து வாங்கிட்டு தான் இருக்குது, ரசிகர்கள்ட்ட கிடையாது. ஏன்னா ரசிகர்கள் வந்து தான் தோன்றித்தனமாக வந்து கண் மூடிக்கிட்டு வந்து நீங்கள் எது சொன்னாலும் கேட்கவும் மாட்டாங்க. அவங்களுடைய அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு பந்தா காட்டணும், ஒரு இது பண்ணணும், இவருடைய படம் இவருடைய நான் இப்போ இது முந்திட்டேன், அவங்களுக்கு அந்த ஒரு வெறி வரும். காம்படிஷன் பொதுவாக ஒவ்வொரு லோக்கலில் நடக்கிற ஒரு விஷயந்தான். யாராக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து போயிட்டு மோடியை உட்கார வச்சுக்கிட்டு மோடி பெரியவரா Vijay பெரியவரா அப்படின்னு ரசிகன்ட்ட கேட்டாக்கா ரசிகன் சொல்லுவான், Vijay தான் பெரியவர்னுவான். நாளைக்கே வந்து ஜீசஸ் வந்து அங்கே உட்கார்றாரு பக்கத்தில், ஜீசஸ், அல்லா, ஈசன், புத்தர் இவங்கெல்லாம் எல்லாம் உட்காந்துருக்காங்க. Vijay அங்கே உட்கார வைக்கிறாங்க. ரசிகன்ட்டு கேட்குறாங்க, இந்த இவங்களெல்லாம் வந்து நீங்கள் இந்த தெய்வத்தெல்லாம் வந்து யாரை விரும்புகிறீங்க? இவங்கெல்லாம் எனக்கு யாரும் எனக்கு பிடிக்காது, எனக்கு தேவை ஒரே கடவுள் Vijay தான், இவரை மட்டும் தான் வணங்குவேன் அப்படி தான் சொல்லுவார். ஆனால் இதுக்காக வந்து ரசிகன் இப்படி சொல்லிட்டானே அப்படின்ற வந்து தலைக்கனம் வரக்கூடாது. உன்னுடைய தலைக்கனம் தான் உன்னை அழிவு, உன்னை அழிப்பது உன் தலைக்கனம். உன் தாயை தந்தையை மனைவி குழந்தைகளை எல்லாமே அப்புறப்படுத்தியது உன் தலைக்கனம். அதே போல் கட்சியிலையும் வந்து வருங்காலத்திலையும் வந்து அது அழிவு பாதைக்கு கொண்டு போகணுன்னா அதுவும் உன்னுடைய தலைக்கனம். அதை மாற்றி ஒரு நல்ல இலக்கணத்தை நீ உருவாக்கி விட்டால் நீ தான் முதல்வர். எத்தனை பேர் வருவார்கள் போவார்கள், அவர்கள் எல்லாம் சட்டை செய்ய மாட்டார்கள். நல்ல எண்ணத்தோடு நீங்கள் வாருங்கள். நான் சொன்ன நானும் இல்லை, பொதுவாக எல்லா மக்களிடம் இருக்கிற குறைகளை நான் சொல்லிட்டு அதை நிறைவு செய்து நீங்கள் வந்துவிட்டால் 100% நீங்கள் தான் முதல்வர்.